ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாரேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 418வது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள். நினைத்ததை நிறைவேற்றும் சிவாலய தேவதைகள் ஏகாதச ருத்ரர் அப்படின்னு முதல்ல நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன். சிவன் கோயிலில் உருவமாக இல்லாமல் அருவமாக ஒரு கொடியேற்று உற்சவம் நடக்கிறது. அந்த கொடியேற்று துவஜாரோகண உற்சவத்தில் எத்தனை தேவதை வந்துட்டு போகிறது அந்த 10 நாளுக்குள்ளே, அதுக்குள்ளே எத்தனை தேவதை வருது, அதில் நம்ம விழா காலங்களில் தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கா. மாதம் முழுக்க முடியல, நம்மளால் தரிசனம் பண்ண முடியல அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 10 நாளை ஏற்படுத்தி அந்த 10 நாளுக்குள்ளே அந்த வருஷ பலனை நமக்கு என்ன பண்ணியிருக்கா கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பை ரிஷிகள்லாம் ஏற்படுத்தியிருக்கா. ஏன்னா நம்மளை பற்றி அவளுக்கு தெரியும் போல இருக்குது. நம்மளால் வந்து டெய்லி வந்து ஒரு வேலையை செய்ய மாட்டோம், அதுக்கப்புறம் வார வாரம் செய்கிறதும் நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் எப்போவாவது ஒரு தடவை புதையல் மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு அவளாக கொடுக்குறான். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ஏகாதச ருத்ரர்கள் அப்படின்னு சொல்லி வருஷலாம் அந்த ஏகாதச ருத்ரருடைய பேரை சொல்கிறான். அதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் இருக்குது. இதுதான் ஏகாதச ருத்ரர், இதுதான் ஏகாதச ருத்ரர் அப்படின்னு. முதல்ல இப்போ நம்ம ருத்ரன்னா பார்ப்போம். ருத் அப்படின்னா தடுக்கிறதுன்னு அர்த்தம். ருத்துனா தடுக்கிறதுன்னு அர்த்தம். திரானா பரவுறதுன்னு அர்த்தம். திர அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, திரானா பரவுறது, ருத்துனா தடுக்கிறது. தடுக்கிறதும் பரவுறதுமாகிற செயல், பரவி இருப்பதை தடுக்கிறதாகிற செயல். அந்த விஷயத்தை சிறப்பாக செய்வதனால் ருத்ரஹா அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன, எது பரவுது எது தடுக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல ஆசைப்படுறேன். இந்த உதாரணம் சொல்லும் போதெல்லாம் ரொம்ப பயந்து தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நாம் ஒரு நோக்கத்தில் சொல்கிறோம், புரிஞ்சுக்கிறது வேறு விஷயமாக புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஆலம் விதை, அது வந்து ஒரு சின்ன ஒரு கையில் ஒரு 2 விதையை நம்ம வச்சுக்கலாம், மூடிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
அது வந்து ருத்து தடுக்கப்பட்ட ஒன்று. அந்த விதைக்குள்ள அந்த மரம் வந்து என்ன பண்ணியிருக்கு, ப்ராப்பர் பண்ணி தடுத்து அப்படியே இருக்குது. இப்போ அதை தடுத்து இருக்குது, சுபாவமாகவே இருக்குது. அதை பரவ விடுறது அப்படின்னா எது வரைக்கும் பரவ விடலாம் அப்படின்னா, பூமியை தோண்டி அதில் ஜலத்தை வச்சு கொஞ்சம் சூரிய ஒளி அதில் விட்டுட்டா அதோட வேலையை அது காட்ட ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு ஒரு எண்டு வருமா அப்படின்னு கேட்டால் வரவே வராது. அப்படியே பரவும், தான் இருக்கிற இடத்துக்கு வரும், அப்படியே விழுது ஊனிக்கும், அடுத்த விதையை உற்பத்தி பண்ணும், அதுலேருந்து ஒரு தன் இனத்தை உற்பத்தி பண்ணும், அதுலேருந்து வனமாக போகும். அப்போ அதோட பரவுதல் எது வரைக்கும் போகுது? அப்படியே பெருசாகவே போய்டும். அப்போ ஒடுங்கி இருக்கிறது, அப்போ ருத்து தடுத்துருக்கு, விளங்கி இருக்கிறது போயிட்டே இருக்கு. அப்போ ருத்து திர ருத்ரஹா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆன்மா சரீரத்திலே விதை போன்று ஒடுங்கி இருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆன்மா சரி புரியுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் சந்தோஷம்தான். கை தட்டுறீங்களேன்னு புகழுக்கு சந்தோஷம் இல்லை, சப்ஜெக்ட் புரிஞ்சா போறோங்கிற மாதிரி தான். அப்போ ஒடுங்கி ஆன்மா வந்து ஒடுங்கி இருக்கிறது. ஆன்மாவின் விதை இந்த சரீரம், இது ஒடுங்கி இருக்கு. இது வியாப்தி ஆயிடுது அப்படின்னு சொன்னால் இதனுடைய பரவுதல் வந்து மேல் உலகம் வரைக்கும் போகும். இந்த ஆன்மாவோட பரவுதல் என்னது? மேல் உலகம் வரைக்கும் போகும். அந்த மாதிரி பரவப்பட்ட ஆன்ம சக்தியை பெற்றவர்கள் தான் நம் சிவனடியார்கள். உதாரணத்துக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும். நம்ம நடராஜாவை போய் பார்க்குறோம், எல்லா கோயிலையும் வச்சுருக்கா, அப்படி தானே? சிவன் கோயில் பாடல் பெற்ற தலங்கள் எல்லாத்துலேயும் இருக்குது. அதில் நடுப்புற உருவம் இருக்கும், அதை சுற்றி ஒரு அண்டம் போட்டிருப்பான். அது வந்து விதையாக இருக்கும், அதாவது வட்டமாக இருக்காது, ஒரு மாதிரி ஒரு எலிப்ஸுன்னு சொல்லுவோம்ல அந்த ஆங்கிலத்தில், ஒரு மாதிரி உலகத்தினுடைய அண்டம், அண்டம்னா விதை, அது ஒரு பொருளே இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் அந்த நடராஜா இருப்பார். அது என்ன அர்த்தம்னா, இந்த நடுப்புற இந்த உடம்பு இருக்குது நமக்கு, இந்த உடம்புக்கு உள்ளுக்குள்ளே இந்த ஆன்மா இருக்குது. இந்த ஆன்மாவினுடைய பரவுதல் பரவுதல அது எது வரைக்கும் இருக்குன்னா நடராஜா மாதிரியே பரவி இருக்கும். அந்த மாதிரி நம்மளை சுற்றியும் ஒரு பரவல் இருக்குது. அதை தான் திருவாட்சின்னு சொல்கிறா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கில் அதை பார்க்குறா. அதில் நடராஜாவை தான் நம்ம குறிப்பாக சொல்லணும். ஏன்னா ஆன்மாவினுடைய பரவுதல் தன்மை எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா, சில பேருக்கு பூலோகத்தோடு முடிஞ்சிடும், சில பேருக்கு நரகம் வரைக்கும் வியாப்தி, சில பேருக்கு சொர்க்கம் வரைக்கும் வியாப்தி, சில பேருக்கு கைலாசம் வரைக்கும் வியாப்தி. நீங்கள் எது வரைக்கும் வேணாலும் அந்த விஷயத்தை என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய அந்த வேவ் லென்த்துன்னு சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அப்படி வச்சுங்க. இப்போ இந்த ஒளி இருக்குல்ல, இந்த ஒளி வந்து இப்போ என்னை கவனிச்சுட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி சுவர் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் எங்கே போகும், அது ஓரளவுக்கு அது அப்படியே பரவி போகும். ஒரு 40 அடி போகிறதுன்னு வச்சுங்களேன், அதுதான் அதோட பரவுதல். அந்த பரவுதல், அந்த ருத்து திர ருத்ர, இப்போ புரியுறதா? அப்போ ஆன்மாவினுடைய பரவுதலையும் ஆன்மாவினுடைய ஒடுக்கத்தையும் நன்கு அறிந்தவர்கள் ருத்ரர்கள்.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நீங்கள் ரொம்ப பெருசாக ரெக்கார்டெலாம் வச்சுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, கர்மா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ருத்ரனுக்கு தான் கும்பம் வைப்பான். யாராக இருந்தாலும் என்னது ருத்ரன். அப்போ என்னன்னா ஆன்மாவினுடைய ஒடுக்கம், ஆன்மாவினுடைய பரவுதல், அதை பார்த்து அவன் கொண்டு போய் அடுத்த இடத்துல என்ன சேர்த்து விட்ருவான், சேர்த்து விடுவான். சொர்க்கம்னா சொர்க்கம், நரகம்னா நரகம், லோகம் பூலோகம்னா பூலோகம், அது மாதிரிலாம் நிறையா சொல்கிறான். அந்த விஷயத்துக்கு அப்புறம் போவோம் நம்ம. இப்போ ருத்ரஹாங்கிறது புரியுறதா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ருத்ரஹாங்கிற பதத்துக்கு அழுதுண்டே இருக்கிறவன்னு ஒரு அர்த்தம். ரோதனாது ருத்ரஹா அப்படின்னு. இப்போ அழுகேன்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் வந்து என்னடா அவர் ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. குழந்தை பிறந்த உடனே அழணும். குழந்தை பிறந்த உடனே அழணும். அழுதாதான் அது ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அது விம்மி அழுகிற பொழுது தான் குடல் விரியும், மூச்சு காற்று உள்ளே வரும், அந்த குடலை அந்த இது தொப்புள் கொடியை கட் பண்ண முடியும். இல்லைன்னா அப்படியே ஒடுங்கிடும். ஒடுங்கி அது மரணப்பாதையில் கூட போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது அந்த மெடிக்கல் சயின்ஸில் படித்தவாளுக்கு தெரியும். இப்போ அந்த விஷயம் என்னென்னா அழணும். அப்போ அழுதல் அப்படிங்கிறது பிறப்புக்கு காரணமான அழுகையை சொல்லுகிறான், அப்படிதானே? அதனால் ரோதநாது ருத்ரஹா. அவன் கரெக்டாக அந்த அழும்போது மூச்சு காத்தா உள்ளே நுழைவான். அப்போ நுழைஞ்சு நம்மளை பாதுகாக்க ஆரம்பிப்பான். யார்? இந்த ருத்ரன். அவனோட வேலை எப்படியெல்லாம் யோசிச்சிருக்கா பாருங்க சாஸ்திரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோதநாது ருத்ரஹா போகும்போது 4 பேர் அழ வச்சுட்டு போகணும். ஆஹா போயிட்டான், நம்ம தீபாவளி கொண்டாடுவோம் அப்படின்னா அது நரகாசுரனாக தான் இருக்கணும். அப்போ உலகத்தில் வந்து எல்லாரையும் ஆனந்த கண்ணீர் வடிக்க வைக்கிறான் நரகாசுரன் அப்படி வச்சுக்கோ. என்னது ஆனந்த கண்ணீர்? ஒரு நம்ம தனியாக போய் நான் ஒன்றையும் சந்தோஷமாக இருக்கேன், ஏன்னா மூலையில் தனியாக உட்காந்து இனிதி இனிதி ஏகாந்தம் இனிதின்னு சொல்லியிருக்கா, நான் தப்பாக சொல்லலை, இருந்தாலும் தனியாக போய் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமா? இப்போ ஒரு நானே அப்படியே தெரு முழுக்க ஒரே ஒரு அவாத்தில் 2000 ரூபாய்க்கு வெடி வாங்கியிருக்கா, நம்ம 4000 ரூபாய்க்கு வாங்குவோம், அவள் 4 பட்டுப்புடவை கட்டின்னு இருக்கா, நம்ம 5 வாங்குவோம். அப்போ 4 பேரும் சேர்ந்து ஒன்றாக அனுபவிக்கிற பொழுது தான் அந்த ஆனந்தம் எல்லோருக்கும் வரும். ஒரு மூலையில் மாத்திரம் குவியிருக்கிற பொழுது அந்த ஆனந்தம் என்ன வராது, வராது. அப்படி தானே? அப்போது மனிதர்கள் விட்டு செல்லுகிற பொழுது, பிரிகிற பொழுது ஏற்படுகிற துன்பம், இயல்பாக வருகிற அந்த கண்ணீர் இருக்க, அதுதான் ரோதநாத ருத்ரஹா. அப்போ பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவே வாழ்வு, அப்படிதானே? அந்த ஆனந்த கண்ணீரையும் ஏற்படுத்துகிறவன் ருத்ரன். ஆனந்த கண்ணீரையும் ஏற்படுத்துகிறவன் ருத்ரன். வாழ்க்கை வந்து பிறக்கும் போதும் அவன் தான் இந்த உடம்பை சரியாக பண்ணி கொடுப்பான். அப்போ உடம்பு முதல் அழுகைக்கு என்ன அர்த்தம்? உடல் சரியாக அமைவுற்றிருக்கிறதா, உடலுக்குள் மூச்சு சென்று விட்டதா, அது சரியான முறையில் ஃபஸ்ட்டு கிக்கு. அது நம்ம வண்டியில் கொடுக்குறோம்ல, இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை, கையில் அப்படி லேசாக அழுத்தினாலே ஸ்டார்ட் ஆகிடுறது, பெரிய லெவலில் கண்டுபிடிச்சிட்டா. அந்த காலத்தில் முதல் கிக்கு கொடுப்பான். அந்த மாதிரி முதல் விஷயம் அது. அதே மாதிரி கடைசி கிக்கு எது? அப்போ வெளியில் உள்ளவ அழலைன்னாலும் அந்த புணத்து கண்ணுலேருந்து யார் இறக்குறாளோ அவ கண்ணுலேருந்து ஒரு சொட்டு ஜலம் வரும். பிறக்கும்போது அழுவான், போகும்போதும் அழுவான், போகும்போதும் அழுவான். அடுத்தவா அழுதா அது சிறப்பு, அதை விட்டுருவோம். அவன் அந்த அளவுக்கு தொண்டு பண்ணியிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான். அப்போ ரோதநாது ருத்ரஹா, வாழும்போது ஒரு தடவை மகிழ்ச்சியில் வரக்கூடிய கண்ணீருக்கு தான் கல்யாண தண்ணிக்கு ஆனந்த கண்ணீர். எல்லாருமே ஒரு பொண்ணு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் என்ன வரும், அது ஆனந்த கண்ணீர், மகிழ்ச்சியின் காரணமாக வருகின்ற கண்ணீர். ஒரு 10 மாதம், ஒரு 4 வருஷம் குழந்தை இல்லாமல் 5வது வருஷம் ஒரு இடுப்பு வலி வச்சு ஒரு அம்மாவுக்கு தாயாருக்கு எடுக்கிறது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக அவளுக்கு இருக்கும். என்னை தாயாகினா பிரச்சனையை அனுபவிச்சும் அதை அவன் என்ன பண்ணுறா, அந்த அழுகை, அது ஆனந்த கண்ணீர்னு சொல்கிறோம். அந்த ஆனந்த கண்ணீருக்கும் காரணமாக ருத்ரன் இருப்பதனால் ரோதநாது ருத்ரஹா. இப்போ ருத்ரன் ரெண்டாவது வார்த்தையை பார்த்தோமா. இப்போ இந்த ருத்ரன் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து வகை வகையாக சொல்கிறா, அதில் தான் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. இப்போ ஏகாதச ருத்ரர்கள்னு இதில் போட்டிருக்கு. ஏன்னா அந்த ஏகாதச ருத்ரருடைய பேரும் அழகாக சொல்லியிருக்காவா. நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. 11 ருத்ரன் அப்படி அழகாக வேதம் சொல்கிறது. அதை வரிசலாக அடுக்கி சொல்லியிருக்கு எல்லா பேரையும். இதை ஏகாதச ருத்ரர்கள்னு சொல்கிறா. இவா யார்? அடுத்தது பாருங்க, பவாய தேவாய நமஹ, ஈசானாய தேவாய நமஹ, மகதோர் தேவாய நமஹ, பீமாய தேவாய நமஹ, உக்ராய தேவாய நமஹ, ருத்ராய தேவாய நமஹ, பசுபதோர் தேவாய நமஹ, சர்வாய தேவாய நமஹ. இவா 8 பேர் ருத்ரர். இதை தவிர இந்த 8ஐயும் சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னொரு ருத்ரன் ஆசனம் பூஜை பண்ணுவோம். சிவனுக்கு வந்து பஞ்ச ஆசனம் பூஜை பண்ணுவாள். அந்த ஆசனத்தை எல்லாம் பின்னாடி பார்ப்போம். இப்போ ருத்ரனை மாத்திரம் பார்ப்போம். ஆவரணம்னு பூஜை பண்ணுவோம், 5 சுத்து. இப்போ நம்ம அரசுக்கு வந்து பாதுகாப்பெல்லாம் கொடுக்குறோம். அந்த காலத்தில் ராஜாவுக்கெல்லாம் 3 சுத்து பாதுகாப்பு. ராஜாவுக்கு வந்து ராஜா பக்கத்தில் உங்களை யாரையுமே விட மாட்டான். நம்ம இப்போ அரசர்கள் இருந்த காலத்தில் நீங்கள் ராஜா பக்கத்தில் ஒரு வாள் வீசி எறிகிற லெவலுக்கு பக்கத்தில் யாரும் போக முடியாது. 3 தண்ட பிரமாணம், 3 தண்ட பிரமாணம்னு சொல்கிறான். இதே சுக்கிரநீதியிலே தெளிவாக சொல்லியிருக்கான். ராஜா வந்து எந்த இடத்துல உட்காரணும், மந்திரி எந்த இடத்துல உட்காரணும், சேனாபதி எந்த இடத்துல இருக்கணும், காவக்காரன் கவரி வீசுகிறவ எந்த இடத்துல இருக்கணும், யாராருக்கு என்னென்ன சீட்டுன்னெலாம் சொல்லியிருப்பான். ஏதாவது ஒரு எதிரிகளால் தாக்கம் வரும்போது டக்குன்னு குறுக்கன்னுவான். அந்த பாதுகாப்பு. அந்த மாதிரி ஆவரணம்னு சொல்லுவோம். ஆவரணம்னு சூழ்ந்து நிற்கிற தேவதைகள். அந்த ராஜாவுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் தேவதைக்கும் இருக்கும். அந்த தேவதையை பார்த்துட்டு தான் நம்ம கோயில் வச்சுருக்கோம். அதனால தான் அரண் கோ அப்படின்னா ராஜா, இல்லைன்னா வீடு. ராஜாவுக்கு என்ன நடக்கிறதோ அதே தான் நம்ம கோயில்லையும் நடக்கும். ராஜா வந்து எப்படி நினைச்சதை இப்போ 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 இந்த தேசத்துக்கு யார் ராஜாவாக இருக்காளோ அவள் சொல்கிறது இங்கே நடக்கும், அப்படி தானே? அதே மாதிரி எல்லாவற்றையும் அனுபவ சாத்தியப்படுத்தும் ஆலயம்.
என்ன நம்ம வேண்டுறோமோ அதை அனுபூதி சாத்தியப்படுத்தி கொடுத்தா தானே அது ஆலயமாக இருக்க முடியும். அதில் வரும்போது ஆவரணம்னு சொல்லுவாள். அதில் வந்து சிவனுக்கு ரெண்டாவது ஆவரணத்தில் அனந்தாய நமஹா, சிவோத்தமாய நமஹா, ஏகநேத்ராய நமஹா, ஏகருத்ராய நமஹா, திரிமூர்த்தையே நமஹா, ஸ்ரீகண்டாய நமஹா, சிகண்டினே நமஹான்னு ஒரு 8 பேர். இவா 8 பேரும் ஆவரணமாக இருக்கக்கூடிய ருத்ரர்கள்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தா ரிக்வேதம் வேதங்களிலே முதல் வேதமாக சொல்லப்படுகிறது. அதுக்கடுத்தது யஜூர், சாமம், அதர்வம். அந்த விஷயத்துக்குள்ளே ரொம்ப அதிகமாக போக வேண்டாம். நம்ம இப்போ ருத்ரர்களை மாத்திரம் பார்க்குறோம். அந்த ருத்ரம், அந்த ரிக்வேதம் என்ன சொல்கிறதுனா பஞ்ச ருத்ரர்கள்னு சொல்கிறது. என்னது? பஞ்சருத்ரர், 5 ருத்ரர்கள், 5 ருத்ரர்கள், 8 ருத்ரர்கள் 2 பேர் ஏகாதச ருத்ரர்கள் அப்படின்ட்டு. அதெல்லாம் தவிர நம்ம நமச்சிவாய அப்படின்னு பஞ்சாட்சரம் சொல்கிறோம். அந்த பஞ்சாட்சரம் 5 எழுத்து. நமச்சிவாயவே நானறி விச்சையும் ஞானமும்னு சொல்லுவார். அதாவது ஞானம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம்? ஞானம்னா ஏதோ சுவாமியை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் இல்லை. ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னா, எதை அறிந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனோ, எதை அறிந்தால் நான் பாதுகாப்பாக இருப்பேனோ, எது என்னுடைய உயிர் பிறந்தது முதல் போகும் செல்வது வரை அழியா முக்தியை பெறும் வரை உடன் நிற்கிறதோ அதுக்கு ஞானம்னு பேர். அந்த நன்மையை செய்கின்ற பண்புக்கு ஞானம்னு பேர். அப்போ அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ யஜுர்வேதத்தில் ஸ்ரீருத்ரம்னு சொல்கிறான். அது ஒரு பெரிய ஒரு பகுதியே இருக்குது. இந்த நமச்சிவாய அப்படிங்கிற விஷயத்தை பற்றி போகிறோம். அது வந்து ஸ்ரீருத்ரம்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிருத்ரம், அதை வந்து பாராயணம் பண்ணுறதுனால அதிருத்ரன்னு சொல்கிறான். ஆனால் அதிருத்ரன்னா அது ஆற்றலை குறிக்கக்கூடிய சொல்லும் இருக்குது. மகாருத்ரன் அப்படின்னு ஒருத்தர், ஏகருத்ரன் அப்படின்னு ஒருத்தர். ஏகருத்ரன்னா ஒருத்தர் தான் இருக்கார், அவரை தவிர வேறு யாருமே உலகத்தில் இல்லை. அந்த மாதிரி ஏகருத்ரன் அப்படின்னு, ஏகருத்ரன், அதிருத்ரன், மகாருத்ரன், பஞ்சருத்ரன், அஷ்டருத்ரன், ஏகாதசருத்ரன், அந்த மாதிரி ருத்ரர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பண்பிலே ஒவ்வொரு விதமான செயல்பாட்டிலே அவர்களுடைய வழிபாடானது தனியாக இருந்திருக்கிறது. ருத்ரர்களுக்கென்று சமயம் இருந்திருக்கிறது. அந்த சமயம் பெருவாரியாக வணங்கப்பட்டும் இருந்திருக்கிறது. இந்த ருத்ர வழிபாடுங்கிறது மேலே தான் சிவ வழிபாடு. ருத்ரனுக்கும் சிவனுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் பல இடங்களில் ஒன்றாக இருப்பது மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் நுட்பமான என்ன வித்தியாசம்? இப்போ ஸ்டேட்லேயும் போலீஸ் இருக்கா, சென்ட்ரல்லையும் போலீஸ் இருக்கா, என்ன வித்தியாசம்? இப்போ போலீஸ் அதிகாரிக்குள்ளேயே ஒருத்தர் ஏட்டும்பா, ஒருத்தர் எஸ்ஏம்பா, ஒருத்தர் ஐஜிம்பா, ஒருத்தர் டிஐஜிம்பா, அது மாதிரி அவளுக்கு உண்டான அந்த அதிகாரம் அந்த விஷயங்கள்லாம் எப்படி மாறுறதோ அந்த மாதிரி வாத்தியார்னு சொல்கிறோம். எல்கேஜிக்கும் வாத்தியார் இருக்கா, தொடக்கப்பள்ளிக்கும் வாத்தியார் இருக்கா. நான் வேறு எந்த நோக்கத்திலையும் சொல்லலை, உங்கள் திருப்பாத கமலங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அந்த அந்த விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். வாத்தியாருக்குள்ளே உயர்வு தாழ்வு கருதலை, ஆனால் ஒரு நுட்பமான வேறுபாடு. காலேஜுக்கு பாடம் நடத்துறதுல ஒரு பிரச்சனை இருக்குது, குழந்தைக்கு பாடம் நடத்துறதுல ஒரு பிரச்சனை இருக்குது, வயசு வந்த குழந்தைகளுக்கு பாடம் நடத்துறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி எல்லாருமே வாத்தியார்னு சொன்னால் கூட, ருத்ரர்கள்னு சொன்னால் கூட அவர்களுக்குள்ளே என்ன இருக்குது? சின்ன சின்ன ஆற்றல், செயல்பாடு, பயன், வழிபாட்டு திறன், வழிபடுகிற முறை, வழிபடுகிற காலம், எப்படி வழிபட வேண்டும் என்பதிலெல்லாம் பல்வேறு வேறுபாடுகளை கொண்டதாக இந்த சமயம் இருந்திருக்கிறது. அதில் ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம்னா, காலாக்னி ருத்ரர் திருவண்ணாமலையில் இருக்கார். இப்போ அது அந்த தாமரை மாதிரி போட்டிருப்பா, அது உள்ள அந்த குளத்தாங்கரையில் இருக்க அந்த சுவாமி காலபைரவர்னு இப்போ எழுதப்பட்டிருக்கு. ருத்ராம்சம் அவர், கால அக்னி ருத்ரர். அங்கங்கே பாதம் இருக்கும், அந்த மலையை சுற்றி 11 பாதம் இருக்கும். திருக்கழுங்குன்றத்துலேயும் பார்க்கலாம் அந்த பாதத்தை, ருத்ர பாதம்னு. திருக்கழுங்குன்றத்துக்கு பக்கத்தில் ருத்ரகோடின்னு ஒரு க்ஷேத்திரமே இருக்குது. இந்த ருத்ரர்கள் அதே மாதிரி திருவெண்காடை வந்து ருத்ர அம்சம்னு சொல்லுவாங்க. நம்ம திருவெண்காடு அகோரமூர்த்தின்னு சொல்கிறவர் வந்து ருத்ர அம்சம்னு சொல்லுவாங்க. இந்த ருத்ரர்களை புரிய வைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னால், ஒன்றும் பாத வழிபாடு, சுவாமியினுடைய பாதத்தை மாத்திரம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்கா. அப்படி இல்லைன்னா பலிபீடம் மாதிரி ஒரு தாமரை மலர், அந்த பாதத்தை வணங்குகிற தாமரை மலரை 11 வச்சு வழிபாடு பண்ணியிருக்கா. சிற்பங்களில் காமிக்கும்போது, இந்த ருத்ரரை காமிக்கும்போது 11ங்கிற எண்ணிக்கையே ஒரே மாதிரி காமிப்பான். 11 பேர் வரிசலாக உட்காந்துருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? ருத்ரர்கள் ஒரே மாதிரி இருக்கா மாதிரி காண்பிச்சிருப்பான். 8 காமிச்சா வசுன்னு அர்த்தம். அதனால் அந்த 8ல் காமிக்கிறதுங்கிறது வேறு. 7 காமிச்சா ரிஷின்னு அர்த்தம். அந்த தாடி மீசெல்லாம் வச்சுருக்கணும். சிற்பத்தில் வேறு விதமாக ருத்ரர்களை பற்றி நிறையா சொல்லியிருக்கு. இந்த ருத்ரர்கள் சென்று கொண்டே இருப்பவர்கள், ஒரு இடத்துலையும் எந்த காலத்துலையும் நிலையாக அவர் இருக்க மாட்டா. எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணிகிட்டே இருப்பா? இயக்குபவர்கள் இயங்குபவர்கள் ரெண்டு பேருமே ருத்ரன் தான். என்னது? இயக்குபவர்கள் இயங்குபவர்கள். இந்த ருத்ரர்கள் தனக்கென்று உடல் இல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஒரு சமயம் சொல்லுது. ருத்ரருக்கு என்ன கிடையாது, யாரை சார்கிறார்களோ அவர்களின் வடிவத்தை அவர்கள் பெறுவார்கள். என்னது? சார்ந்ததன் வண்ணமாம் ஆன்மான்னு சொல்லுவோம் இல்லையோ, அந்த மாதிரி யாரை சார்கிறார்களோ அவர்களது வடிவம், அவர்களது குணம், அவர்களது எண்ணம் எல்லாம் அவர்களுக்கு வந்துவிடும். சைவ சித்தாந்தத்தில் ஒரு பிரிவு, ஆகமத்தில் அந்த அந்தியேஷ்டி விதின்னு ஒரு விதி. அந்தியேஷ்டினா இறப்புக்கு அப்புறம் அந்த ஆன்மா என்னவாருதுங்கிறத பற்றிலாம் சில விளக்கமான தகவல்லாம் கொடுக்குறான். அப்படி கொடுக்கும்போதே அந்த அந்தியேஷ்டி முறை செய்வாங்க. இப்போ வந்து அதை கர்மாதி அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல ருத்ரனுக்கு சொல்லும்போது என்னென்னா, அந்த இறந்தவருக்கு உடம்பு வந்து பறிக்கப்படுகிறது. அப்போ வந்து முழு உடம்பும் இல்லாத போயிடுது. அப்போ வந்து வெறும் ஆன்மா, செல்லு தொலைஞ்சு போயிடுது, சிம் கார்டு ஒண்டியும் இருக்குது.
உடனே செல்லு சிம் கார்டுங்காதீங்க, தயவு பண்ணி உங்கள் பாதார விந்தங்களை திருப்பியும் கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு குறிப்பை வச்சுட்டுருக்கா. அந்த அந்த தொலைஞ்சு போன செல்லை இது யார் செல்லுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஒரு செல்லு வேணும். அந்த சிம் கார்டு இருக்குது நம்மக்கிட்ட, அதை வேறு எந்த செல்லு கூடயாவது நம்ம என்ன போடணும், போட்டு பார்க்கணும். அந்த மாதிரி இறந்த ஆன்மாக்களுக்கு ஒரு செல்லை போட்டு பார்த்தா மாதிரி இந்த ருத்ரர்கள் உடம்புக்குள்ளே அவள் வந்துட்டான்னா அவள் எங்கே பிறந்தா என்ன வளர்ந்தா அது வரைக்கும் என்ன பாவம் என்ன புண்ணியம் எல்லாமே தெரியுமா. அவர்களுக்கு எதிர்காலமும் தெரியும், கடந்த காலமும் தெரியும், நிகழ்காலமும் தெரியும். ருத்ரர்கள் மூன்றையும் அறிவார்கள். ருத்ரர்கள் அறத்தை காப்பவர்கள். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ருத்ரர்கள் அறத்தை எவ்வளோதான் தகராறு பண்ணாலும் அவன் நிறைய நரகத்தில் கொண்டு விட்டுருவான். அறத்து பேரில் அவ்வளோ சிறப்பு. மகாபாரதம் 1,00,000 ஸ்லோகங்களை கொண்ட ஒரு பெரிய நூல்னு சொல்கிறா. அதில் இந்த அஜ்ஞாதவாசம் புறப்படுறா. அப்படி போகும்போது அந்த காலத்தில் அரசர்களோடு சேர்ந்து ஒரு பிராமணரும் இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அறுவகை சுற்றம்னு பேர். ஒரு ஜோசியக்காரன், ஒரு சேனாதிபதி, ஒரு அந்தணர், இவெல்லாம் யார் கூட இருப்பா? அவள் கூடவே இருப்பாள். ஒவ்வொரு அரசருக்கும் அது மாதிரி பரம்பரையாகவே வச்சுட்டு இருப்பாள். அவள் தான் ராஜகுரு அப்படின்லாம் சொல்கிறா. அந்த பாரம்பரியத்தில் வராவ. அதில் தௌமியர்னு ஒருத்தர், அவள் பின்னாடி அவரும் போகிறாரு. அப்படி போகும்போது அதை மகாபாரதத்தில் வியாசர் குறிக்கிறார் இந்த ருத்ரனை பற்றி. என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட எல்லாம் பேசும்போதெல்லாம் இந்த மாதிரி நூலெல்லாம் பார்க்குறோம், இல்லைன்னா அதுக்கிட்டேலாம் போகவே மாட்டோம்னு வச்சுங்க. ஏன்னா அது மாட்டுக்கு ரூமில் இருக்க போது நம்ம மாட்டுக்கு வெளியில் இருக்க போகிறோம். இப்போ ருத்ரன் தலைப்பை கொடுத்துட்டோம், தெரிஞ்சவா மத்தியில் பேசுகிறோம்னா அது அதை விட கஷ்டமாக இருக்குது. அதனால் என்னென்னா, அதில் முன்னாடி அவள்லாம் போயிட்டு இருக்கா, அந்த பின்னாடி தௌமியர்னு பேர். அவள் வந்து அவள் அந்த பஞ்சபாண்டவர்களோடு இருந்த அந்த அந்தணர் குரு அவர் எப்போவுமே அது கூட இருப்பாள். அவளை கேட்டு அவர் என்ன பண்ணிட்டு போகிறாருன்னு கேட்குறான் திருதராட்சசன். அதுக்கு விதுரர் சொல்கிறார், யமனையும் ருத்ரனையும் பற்றிய கீதத்தை பாடிக்கொண்டு செல்கிறார்கள், இதே மாதிரி கௌரவர்களுக்கு பாடும் வகையாக ஆகிவிடும்னு சொல்ல. இவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். தர்மத்துக்கு அவ்வளோ பெரிய இழிவு நடக்குது. என்னமோ பாஞ்சாலி அது ஏதோ அந்த கதையெல்லாம் அதை சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. பெண்களை வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டோன்னா அந்த பாவம் எங்கே போனாலும் கூடாது. விதுரர் சொல்லும்போது அதான் சொல்கிறார், பாஞ்சாலி எப்போ தெருவில் இழுத்துன்னு வந்து விட்டானோ அப்போவே இந்த குருவம்சம் என்ன ஆயிடுது, இந்த கௌரவர்கள் முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டான்னு சொல்லிட்டார். அவர் அந்த முடிவுக்கே வந்துட்டார். அவர் நம்மளாம் அதாவது என்னென்னா, நம்ம கதையை தெரிஞ்சுன்னு சொல்கிறோம், அவர் கதையில் வாழ்ந்தவர். அவர் நடக்க போகிறத முன்னாடியே என்ன முடிவு கொண்டு வந்துட்டார் அப்படி தெரிஞ்சு போயிட்டார். எப்போ வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்தி நம்ம அனுப்புவோமோ, தர்மத்துக்கு எப்போ கெட்டது வருதோ அப்படின்னு அதில் சொல்கிறார். இந்த ருத்ரர்களுடைய சிறப்பு பாருங்கோ. அதில் யமனையும் ருத்ரனையும் சொல்கிறான். அதில் யமனுக்கு பிறந்தவர் தான் விதுரர், ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. தர்ம தேவதைக்கு பிறந்தவர் தர்மர். இந்த தர்ம தேவதை அதுக்கு பின்னாடி இவர் போயின்னு இருக்கார். அப்போ அந்த தர்மத்தை காக்க வல்லவர்கள், தர்மத்தை வந்து பின்னாடி தர்மத்தின் வண்ணம் நின்று ஒரு வக்கீல் மாதிரின்னு வச்சுங்களேன். அவங்க அவ தர்மத்துக்கு என்ன பண்ணுவா, சப்போர்ட் பண்ணுவான். பீஷ்மா ஒரு இடத்துல மகாபாரதத்தில் அருமையான வார்த்தையை சொல்கிறான். கேட்குறா, இது தர்மமா அதர்மமான்னு தெரியல, சூதாடி தோத்துட்டான். அப்போ அவன் அவமானப்படுத்துறது தர்மமா, நான் யாருக்கு அடிமைன்னு கேட்குறா திரௌபதி கேட்குறா. அப்படி கேட்கும்போது அதில் சொல்லும்போது சொல்கிறார், அதுக்குண்டான பாவத்தை பின்னாடி அனுபவிக்கிற மாதிரியும் பின்னாடிலாம் அந்த வரலாறுல வந்திருக்கு. அந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம போகல. இப்போ நம்ம எந்த விஷயத்துக்குள்ளே இருக்கோம்னா ருத்ரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நிற்கிறோம். அந்த ரெண்டு பக்கமும் தண்டவாளம் போட்டுருக்கோம். இப்போ அந்த போகிறவன் ருத்ரனை பற்றி பாடின்னு போகிறான் அப்படின்னு சொன்னால், அவர்கள் அதர்மம் வந்தால் என்னது, அதை அந்த அதர்மத்தை அழிக்க வல்லவர்கள். அதை மாதிரி அந்த உடம்பை எடுத்துன்னு வருவா. இப்போ யமனையும் ருத்ரனையும் துதி பாடிக்கொண்டு சென்றார்கள், அந்த தர்பையை போட்டுன்னு போனான் அப்படின்னு சொல்கிறா. அதனால் இவர்களை வழிபாடு செய்தால் என்ன பலன்? இந்த மாதிரி ருத்ரர்கள்லாம் பார்க்குறோம். திருவண்ணாமலையில் இருக்குது, திருக்கழுங்குன்றத்தில் இருக்குது, திருவெண்காட்டில் இருக்குது, திருப்பாச்சூரில் இருக்குது. இந்த நடந்த திருக்கோலத்தில் கையில் சூலத்தோடு இருக்கும் அந்த ருத்ரர்கள். அது அகோரமூர்த்தின்னு சொல்கிறா. கொஞ்சம் பேர் மாறுபடுதுன்னு வச்சுங்களேன். அது எப்படி மாறுபடுதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல, அதுக்கெல்லாம் நம்ம சிந்திக்கலை, அதை பற்றி சிந்திக்கலை. நம்ம ருத்ரனை பற்றி மாத்திரம்தான் சிந்திக்கிறோம். அதான் பாத வழிபாடு, ருத்ர பாதம், இல்லை பலிபீடம், இல்லை 11 லிங்கம், அந்த மாதிரி வைக்கிறா. அந்த வழிபாடை, அந்த ருத்ரரை நாம் வழிபட்டோமேயானால் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால் மன உறுதியை கொடுக்குமாகும். என்னது? மன உறுதி. நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது என்னது? அது தளர்ந்து போயிடுவோம். நம்ம வயசாக வயசாக நம்மளுடைய உடல் சொல்கிறத கேட்கல, நமக்கு சுற்றிலும் சொல்கிறவா இல்லை, நம்மளுடைய பரிவாரம் இல்லை, நாம் என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கவலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த கவலையை பக்கத்துலேருந்து தடவி கொடுத்து தீப்பாளாவா, ஹே பயப்படாதடா நான் இருக்கேன், அவனுக்கு என்ன செய்யணும்? அதே மாதிரி அவன் தண்டனையை அனுபவிக்கிறது வரைக்கும் அவனை யாரும் தொட முடியாது. பாதியிலேயே இந்த போகிற வழியிலேயே தண்டனை கொடுக்கறதெல்லாம் விஷயம் கிடையாது. ருத்ரன் கையில் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் அவனை என்ன பண்ண மாட்டான், எமனே அவனை பிடிக்க முடியாது, யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அப்படியே உயிரை அழிச்சுன்னு போய் அப்படியே விடுவான். ஆன்மாக்களுக்கு வழியை காட்டுகிறவன். அதனால் ருத்ரர்கள் மிகச்சிறந்த ஒரு விஷயம், உறுதி தரக்கூடியவர்கள். அவர் நினச்சா மோட்சத்தை கொடுக்கலாம். யார் நினச்சா? அந்த கொடுக்கறதுக்கு அதிகாரம் வந்து மகாருத்ரருக்கு இருக்குது. மகாருத்ரர், ஏகருத்ரர் அவளுக்கெல்லாம் இருக்குது அந்த அதிகாரம். இந்த ஏகாதச ருத்ரர்கள் இவாளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அதிகார பகிர்மானம்னு சொல்கிறோம்ல, பொலிட்டிக்கல் சயின்ஸில் படிப்போம் நம்ம, அரசியல் அறிவில் படித்தோம்னா அதிகாரத்தை என்ன பண்ணுவோம், பகிர்மானம். இவருக்கு இந்த அதிகாரம், இவருக்கு இந்த அதிகாரம், அந்த மாதிரி அதிகார பகிர்மானத்துக்காக தான் அந்தந்த மாதிரி ருத்ரர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் வாசம் பண்ணுறா. இவா இல்லாத இடமே கிடையாது. ருத்ரர்கள் இல்லாத இடமே சர்வத்திர வியாப்தி. அதே மாதிரி சர்வஜதா திருப்திகி அனாதி போதா, எப்பொழுதும் தன்னுணர்வோடு இருப்பவர்கள். தான் தன்னுடைய உடம்பை வந்து இறந்த ஆன்மாவுக்கு கொடுக்குறாங்க. அந்த இறந்த ஆன்மா என்னங்கிறதும் தெரியும், தன்னை தானாகவும் பிரிச்சுக்க அவளுக்கு தெரியும். ருத்ரன் தன்னைத்தானே உணர்வான், அந்த ஆன்மாவுக்கு அவனை உணர்த்துவான். ஒரு யாதனா சரீரம்னு பேர் அந்த சரீரத்துக்கு பேர். அந்த சரீரத்தை எடுத்துட்டா தான் நமக்கு ஞானம் வரும். இல்லைன்னா அந்த தண்டனையை அனுபவிக்க முடியாது. நரகத்தில் போய் தண்டனை செய்கிற பாவம் அவன் கான்சியஸில் இருக்கணுமோ இல்லையோ, தூங்கும்போது தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அதனால் அவ்வளோ சிறப்பாக அதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கா. அந்த ருத்ரனை வழிபாடு செய்தால் ஆன்மாவிற்கு துணை போவான், அறத்தை பின்பற்றச் செய்வான், அறத்தை பாதுகாத்து அறத்திற்கு எதிராக செல்லுகிறவர்களை தண்டிப்பான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ருத்ரர்கள் மிகச்சிறந்த வைத்தியக்காரர்களாக இருக்கிறார்கள். பிஷஜோ யோ அபியோ பிஷகு அப்படின்னு சொல்கிறான். வைத்தியனுக்கெல்லாம் வைத்தியங்கிறான். போர்க்காலங்களில் அதிகம் பேருக்கு ஒரே நேரத்தில் வியாதியை நிவர்த்தி பண்ணுறது, கை போனவன் கால் போனவன் அந்த மாதிரிலாம் நிறையா பேர் இருப்பா. வேதனை அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் மூலிகையை அங்கேயே சொல்லியிருக்கா. நீ நம்மளை இப்போ உள்ள படிப்பு வைத்தியம் இல்லை, அப்போ வந்து ஒரு பரம்பரை வைத்தியம். அந்த பரம்பரையில் இருந்தவா அந்த வைத்தியத்தை வந்து தேவதைகளை வச்சு உபாசனை பண்ணியிருக்கா. அந்த உபாசனை பண்ணும்போது அவர்களால் இந்த ருத்ரர்கள் வணங்கப்பட்டிருக்கிறார். அந்த ருத்ரன் வந்து இந்த மூலிகையில் கரெக்டாக சொல்லுவாராம், இந்த மூலிகை இதை வச்சு கட்டு, இதை நிவர்த்தியாகும், இந்த கை போனவனுக்கு இதை பண்ணு அப்படின்னு மீண்டும் அந்த யாக்கையை உருவாக்க மிகச்சிறந்த வைத்தியத்தை தரவல்லவர்கள், வாழும்போது ஆயுசை தரவல்லவர்கள். அப்படிப்பட்ட ருத்ரர்களை வணங்கி வாழ்க்கையையும் ஆரோக்கியம் பெற்று ஆன்ம ஞானத்தையும் பெற பிரார்த்திக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக துவாதச ஆதித்யர்கள் அதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
கோயில்ல அபிஷேகம் பண்ணும்போது ருத்ர பாராயணம் பண்ணுவாங்க. அதுவும் நீங்க சொல்ற இந்த ஏகாதச ருத்ரர்கள் அதுக்குண்டான வழிபாடா எல்லா கோயிலையும் ருத்ர பாராயணமும் சொல்றாங்க அபிஷேகத்துக்கு. அந்த கான்செப்ட் என்ன வருது? இந்த
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 10க்குள்ளே ஒன்று அடங்கும். சிவத்துக்குள்ளே இந்த ருத்ரர்கள் ஒரு பகுதி, ருத்ர பாகம்னு இருக்குது. சிவனுக்குள்ளே எல்லா தேவதையும் இருக்குது. சிவன் எப்படி இருக்காருன்னா தேனடை மாதிரி இருக்கார். அதில் ஒரு ராணி தேனி இருக்குது. அதை தவிர சுற்றிலும் ஒரு பல தேனீக்கள், ஒரு நூற்றுக்கணக்கான தேனீகள் இருக்குது. அந்த தேனீக்கு தனித்தனியாக பேர் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ நம்ம அந்த மாதிரி இருந்தால் அந்த தேனிட மாதிரி சிவலிங்கம் இருக்குது, அதில் ராணி தேனி மாதிரி எம்பாள் இருக்கா, அதில் பிரதானமாக சிவன் இருக்கார். அவரை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற தேனிகளுக்கெல்லாம் பேர் இருக்குது. அதில் ருத்ரர்கள் எப்பொழுதும் அங்கே இருக்கிறதுனால அந்த ருத்ரத்தை சொல்லி பயன்படுறதுனால அது சிவனுக்கு போய் நேரடியாக போகும். ருத்ர பசுபதி நாயனார்னு ஒரு நாயனாரே இருக்கார். அவர் ருத்ர மந்திரத்தை மாத்திரமே ஜபம் பண்ணினவர். அதை வச்சு மோட்சத்துக்கும் அவர் போயிருக்கார். அந்த விஷயத்தில் சேக்கிழார் பதிவு பண்ணுறார். ஏன்னா சேக்கிழார் வந்து செலெக்ஷனாக ஒரு சில பேரை எடுத்து பண்ணுறார். சாட்சாத் சிவனே அதை வந்து எடுத்து கொடுத்துருக்கார். ருத்ரத்தை ஜபம் பண்ணினால் சரீர சௌக்கியத்தை அடைஞ்சு மனசில் சந்தோஷத்தை அடைஞ்சு ஆத்ம ஞானத்தையும் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ருத்ரன் இந்த சிவனுக்கு என்ன பொருந்துது, உள்ள பொருந்தும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா 3 பின் சாக்கெட்டில் 2 பின் போடுற மாதிரி. என்னது 3 பின் சாக்கெட்டில் இருக்குது, அது 3 பின் இருக்குது. அடாப்ட் பண்ணிக்கிறது. இது அதில் சொருவுறது. அந்த மாதிரி ருத்ரனா அதில் தியானம் பண்ணலாம், அந்த வழியாக அவர் வருவார். அதுதான் அதனுடைய சிறப்பு. அயந்தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.